AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டது. அதாவது இன்று முதல் சனி பகவான் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று முதல் ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஆரம்பம். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்று முதல் தீர்வு கிடைக்க இருக்கிறது. இனிமேல் வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை நோக்கி மகர ராசிக்காரர்கள் செல்ல இருக்கிறார்கள். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சினால பாருங்க என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப சனி பகவான் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். அதாவது இன்று, அதாவது மார்ச் 29ஆம் தேதி 29/3/2025 முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் பாருங்க மே மாசம் 14ஆம் தேதி வரையும் ஐந்தாம் இடத்துல இருப்பார். மே மாசம் 14 தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். சரி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு புது விடியலை தரப்போகிறது. வாழ்க்கையில ஒரு வசந்தத்தை கொடுக்க இருக்கிறது. இனிமேல் மகர ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க 2017 தான் ஏழரை சனி ஆரம்பித்தது. 2020 ஜென்ம சனி. இந்த 2020 இருந்து பாருங்க 2023 ஜனவரி வரையும் ஒரு கொடுமையான காலம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு ஜென்ம சனி இருந்ததுங்க. இந்த 2020 மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். முக்கியமா குடும்பத்துல மருத்துவ செலவு, உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, வம்பு வழக்கு, அதே போல பாருங்க விபத்து, கண்டம், காயம், இன்னும் சொல்ல போனா ஒரு சிலருக்கு ஊனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, நிறைய எதிரி தொல்லை, உத்தியோக இழப்பு, டீ ப்ரொமோட் ஆகிறது, சொந்த பந்த பகை. நீங்க நிறைய பேருக்கு உதவி பண்ணிருப்பீங்க, ஆனா ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வந்திருக்க மாட்டாங்க. அதே போல எங்க போனாலும் பாருங்க அந்த பகை இருந்திருக்கும், எங்க போனாலும் பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு 2023 ஜனவரி வரையும். 2023க்கு பிறகு பாதசனி, ஒரு சிலருக்கு அவமானம், ஒரு சிலருக்கு செய்யாத குற்றத்துக்கு தண்டனை. அதே போல பாருங்க இந்த பாதசனி காலகட்டத்தில் கைகாலில் அடிபடக்கூடிய சூழ்நிலை, பாதங்களில் வலிகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை, இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து, அதாவது இன்று முதல் மகர ராசிக்காரர்களுக்கு விடுதலை. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக விடைபெறுகிறது.
மீண்டும் உங்களுக்கு ஏழரை சனி வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அதே போல ஒரு கண்டக சனி, அஷ்டம சனி வந்தாலும் கிட்டத்தட்ட இன்னும் 15 வருடங்கள் ஆகும். அதனால மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இனி ஒரு வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். வாழ்க்கையில இனி எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி காண முடியும். ஏன் அப்படின்னா சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமரப்போகிறார். இன்று முதல் 2027 ஜூன் வரையும் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பொதுவாக கோச்சாரத்துல சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், ராஜ யோக பலன்களை கொடுப்பார். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இன்று முதல், அதாவது மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 3ஆம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். 2027 ஜூன் வரையும் 3ஆம் இடத்தில் இருப்பார். இந்த காலம் பொன்னான காலம் மகர ராசிக்காரர்களுக்கு. சரி, மகர ராசிக்காரர்களுக்கு சனி 3ஆம் இடத்துல அமர்வதனால வாழ்க்கையில என்னென்ன உயர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 3ஆம் இடத்துல குரு பகவான் வீட்டில் அமர இருக்கிறார். அந்த குரு பகவான் மே மாசம் 14ஆம் தேதி வரையும் பாருங்க 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ளேயே பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். அசையா சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புதுசா இடம் வாங்கக்கூடிய யுகம் தரும். புதுசா வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அதே போல முயற்சிகள்ல வெற்றி கொடுக்கும். புதுசா ஏதாவது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை மே மாசம் 14 தேதிக்குள்ளேயே கொடுக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய குரு பகவான் 5ஆம் இடத்துல பாருங்க சிறப்பாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு பகவானுக்கும் பாருங்க 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப மே மாசம் 14 தேதி வரையும் உங்களுக்கு குரு பகவான் பாருங்க 5ஆம் இடத்துல இருப்பார். இன்னைக்கிலிருந்து, அதாவது மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து குரு வீட்டுல சனி பகவான் 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய 5ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய திட்டங்களினால உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளால உங்களுக்கு யோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மே மாசம் 14 தேதிக்குள்ளேயே ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். அதே போல பாருங்க, புது வேலை, அதுவும் அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த சனி பகவான் 2027 ஜூன் வரையும் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல சொந்த தொழில ஒரு வளர்ச்சிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்குங்க. ஏன் அப்படின்னா சனி 3ஆம் இடத்துல, அதுவும் குரு பகவான் வீட்டுல அமர்வது உங்களுக்கு பாருங்க பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்ப சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க.
இந்த மே மாசம் 14 தேதிக்கு பிறகு குரு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் குரு வீட்டில இருந்து அந்த குரு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல கட்டாயம் பாருங்க, பெற்ற பிள்ளைகள் வழியில உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு வீட்டில இருந்து அந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல கடன், நோய், வழக்கு என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப 6ஆம் இடம் கடன். அப்ப பிள்ளைகள் வழியில சுப கடன்கள் ஏற்படும். எப்ப? மே மாசம் 14 தேதிக்கு பிறகு பிள்ளைகள் வழியில நீண்டகாலமாக தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் வெற்றிகரமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மே மாசம் 14 தேதிக்கு பிறகு பாருங்க, கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும், சுலப கடன் கிடைக்கும். பேங்க்ல யாராவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா மே மாசம் 14 தேதிக்கு பிறகு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதியே குரு பகவான் வீட்டுல சஞ்சாரம் செய்கிறார். இன்று முதல் மார்ச் இன்னைக்கு 29ஆம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டுல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அந்த குரு பகவான் மே மாசம் 14 தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுவும் வெளிநாட்டுல உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பிள்ளைகள் வழியில பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். பிள்ளைகள் வழியில உங்களுக்கு வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும். பிள்ளைகளால் ஒரு சந்தோஷங்கிறது மே மாசம் 14 தேதிக்கு பிறகு பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பாருங்க மே மாசம் 14 தேதிக்கு பிறகு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவானுடைய பயிற்சி பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. பொதுவா மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம், மூன்றாம் இடங்கிறது தகவல் தொழில்நுட்ப ஸ்தானம். அப்ப மூன்றாம் இடம் பலம் பெறுகிறது. சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கமிஷன், ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. அதே போல நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் போதும், அந்த முயற்சி வெற்றியில முடியும். அதே போல வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். நிறைய ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்படி பல வகையிலும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க மகர ராசிக்காரர்கள் இந்த சனி பகவானுடைய பயிற்சிக்கு பின்னால. ஏன்னா சனி பகவான் பாருங்க பொதுவா மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல அஷ்டலட்சுமிகளும் தேடி வருமா. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய பணவரவுகள் வர இருக்கிறது. வயதானவர்களுக்கு பாருங்க உடல் ரீதியா மன ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நம்பர் 1 படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க இந்த மார்ச் 29 தேதிக்கு பிறகு இன்னும் கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு நம்பர் 1 படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதிக மதிப்பெண் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நினைத்த கோர்ஸில் சேர்ந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும்.
அதே போல கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும். அதன் மூலம் நல்ல வருமானம் வருங்க. சொந்த தொழில் வியாபாரத்தெல்லாம் பிச்சு உதறலாங்க மகர ராசிக்காரர்கள். மார்ச் 29 2027 ஜூன் வரையும் அதிர்ஷ்ட காலம் மகர ராசிக்காரர்களுக்கு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். புதுசா மகர ராசிக்காரர்கள் ஏதாவது தொழில் தொடங்கணும்னா இனிமேல் தொடங்கலாங்க. எப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியே மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல 2027 ஜூன் வரையும் சஞ்சாரம் செய்வார். இனிமேல் நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியில முடியும். வாழ்க்கையில ஒரு உயர்வை நோக்கி செல்லக்கூடிய காலம் வந்துவிட்டது மகர ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில இனிமேல் எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனையும் உடைபடும். வாழ்க்கையில நினைத்ததெல்லாம் இனிமேல் நிறைவேறுங்க மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக விலகுவதனால. அப்ப அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க மகர ராசிக்காரர்கள் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சினால. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஆரம்பம் அப்படின்னு சொன்னாங்க இந்த மார்ச் 29 இருந்து. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.